அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்கன்றதை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Welcome to Yagashan ideas. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் இர்ரசீம். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம். அல்லாஹும்மா சல்லி அலா சையதீனா முஹம்மதின் வ அலா ஆலி சையதீனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலேஹி. இன்னைக்கு உண்டான ஸ்பீச் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வேதனையாகவும் துன்பமாகவும் இருக்கும்போது நம்ம எதில் அதிகமாக ஈடுபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொழுகையில் அதிகமாக ஈடுபடலாம், திகிர் செய்கிறதுல அதிகமாக ஈடுபடலாம். அதை விட ரொம்ப சிறப்பானது குரான் ஓதுதலில் அதிகமாக ஈடுபடலாம். இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறதின் மூலியமாக நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழுகையின் ஈடுபடுவதின் மூலியமாக நம்மளுக்கு மனசுக்குள்ளே இருக்கிற மனக்குமுறல்கள், மன வேதனைகள் எல்லாம் நம்ம தொழுது முடிக்கும்போது அல்லாஹ் கிட்ட இரு கைகள் ஏந்தி கேட்கும்போது நம்மளை அறியாம நம்ம கண்களிலிருந்து கண்ணீர் வரும். இதன் மூலியமாக நம்மளுடைய மன வேதனைகள்ல ஒரு துளியாவது நம்மளுடைய அந்த வலியானது கம்மியாக்கப்படும். குரான் ஓதுவதின் மூலியமாக நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய வேதனைகள், ம நம்மளுடைய மனக்கவலைகள் எல்லாமே வந்து ஓதுவதின் மூலியமாக சிறிது நேரம் வந்து அதை வந்து நம்ம மனதை விட்டு அகழ்ந்து இருக்கும். திக்கிரு செய்வதின் மூலியமாக பல பல நல்ல சிந்தனைகளை அல்லாஹு தாலா நம்மளுக்கு தருகிறான். ஆகவேதான் நம்மளுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும் சூழ்நிலையிலும், நம்மளுக்கு ஒரு வேதனையான சூழ்நிலைகளும், நம்மளுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை நம்ம சூழ்ந்து இருக்கும்போது அதிகமாக நம்ம திஸ்லாத்தின் பக்கம், அதாவது நம்ம தொழுகையின் பக்கம் அதிகமாக நம்மளுடைய நேரத்தை செலவிடலாம். அல்லது குரான் ஓதுவதின் மூலியமாக நம்மளுடைய நேரத்தை அதிகமாக செலவிடலாம். இந்த ரெண்டையும் தவிர்த்து திக்கிர் செய்வதின் மூலியமாக நம்மளுடைய நேரத்தை மிக மிக அதிகமாக செலவிடலாம். இதை எல்லாத்தையும் விட ரொம்ப அதிகமான நேரத்தை நம்ம செலவிடக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்விடம் நேரடியாக நம்ம துவா கேட்கறது. இந்த துவா கேட்குற நேரத்துல தான் அல்லாஹு தாலாவிட நம்ம ரொம்ப நெருக்கமாக இருக்கிறோம். நம்மளுடைய அனைத்து துவாக்களையும், அதாவது ஒவ்வொரு மூமினுடைய அலாலான துவாக்களையும் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். நான் ஆமீன் சொல்லும்போது நீங்களும் சேர்ந்து ஆமீன் சொல்லுங்க. உங்களுடைய துவா வந்து ஹலாலான துவாவா இருந்தா அல்லாஹு தாலா அடுத்த நிமிஷமே அந்த துவாவை கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அது மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த துவாவை செய்வதின் மூலியமாக, அதாவது எல்லாருக்காகவும் நம்ம துவா கேட்கணும், நம்மளுக்காக மட்டும் இல்லாம எல்லாத்துக்காகவும் துவா கேட்கணும். நம்மளுடைய துவாவாகப்பட்டது நம்மளுடைய ஹலாலான துவாவாக இருக்க வேண்டும். எல்லாத்தையும் அல்லாஹு தாலா பார்த்து கொண்டும் அதை கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். ஆகவே நம்மளுடைய அனைத்து துவாக்களை அவன் கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். நம்மளுடைய துவாக்கள்ல நம்மளுடைய அதிகமான நேரத்தை செலவிடுவோமாக. ஆமீன்.